அனைவருக்கும் வணக்கம். TNPSC departmental examination December 2025, code number 152, the account test for executive officer. Objective டைப்பில் 60 வினாக்கள் கேட்பாங்க, 60 மதிப்பெண்கள், 1.5 மணி நேரம் தேர்வு. நம்ம 60க்கு மினிமம் 27 மதிப்பெண்கள் எடுத்தால் தான் தேர்ச்சி. தேர்ச்சி பெறுவதற்கு இந்த வினாத்தாள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். சந்தேகத்திற்கிடமான உரிமை கோரல் யார் உத்தரவிடப்பட வேண்டும்? விடை கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநரகம். கடந்த மாத அடிப்படை சம்பளத்தை விட இம்மாதம் அடிப்படை சம்பளம் உயரும் நேர்வுகளில் பட்டியலுடன் இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ். விடை ஊதிய உயர்வு சான்றிதழ், இன்கிரிமெண்ட் சர்டிபிகேட். எவ்வளவு தொகைக்கு மிகும் ரசீதுகளுக்கு 1 ரூபாய் வருவாய் வில்லை ஒட்டப்பட்டு கையொப்பமிட வேண்டும்? விடை ரூபாய் 5000. கெடக்கூடிய இருப்பு பொருட்களை தவிர மற்ற இருப்பு பொருட்களை எத்தனை காலத்திற்கு ஒரு முறை ஆய்வு செய்ய வேண்டும்? விடை ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை. துறையின் வரவு மற்றும் செலவு கணக்குகள் கருவூல மற்றும் மாநில கணக்காயரின் கணக்குகளுடன் ஒப்பிட்டு பார்ப்பதன் நோக்கம். விடை துறையின் கணக்குகள் துல்லியமாக இருப்பதை உறுதி செய்ய. லைஃப் சர்டிபிகேட் ஆயுள் சான்று என்பது? விடை ஓய்வூதியர் நேரில் வராத சூழ்நிலையில் கருவூல அலுவலருக்கு சமர்ப்பிக்கப்படும் மேலொப்பம் இடப்பட்ட சான்று. ஒரு சார் அலுவலகத்தின் நிலையான முன்பண தொகையினை உயர்த்தி வழங்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது? விடை துறைத் தலைவர். அனைத்து நிதி ஒதுக்கீடுகளும் எப்பொழுது காலாவதி ஆகும்? விடை நிதியாண்டு மார்ச் 31. இந்திய தலைமை கணக்காயரை பணி அமர்த்துபவர்? விடை இந்திய குடியரசுத் தலைவர். கணக்கின் மேல் வாக்கெடுப்பு என்பது? விடை சட்டப்பேரவையினால் குறிப்பிட்ட பணிகளுக்காக ஒதுக்கப்படும் மானியத்தில் ஒரு முன்பணம். ஒருவர் மாதந்தோறும் ஓய்வூதியம் பெற தேவையான குறைந்தபட்ச நிகர தகுதி பெறும் பணிக்காலம் எவ்வளவு? விடை 20 அரையாண்டுகள்.
அரசு தொகுப்பு நிதி எத்தனை பிரிவுகள் கொண்டது? விடை வருவாய் கணக்கு, மூலதன கணக்கு, கடன் கணக்கு. இந்திய அரசியலமைப்பு பிரிவுக்கூறு ஆண்டு நிதிநிலை அறிக்கை தொடர்புடையது. விடை 202.
ஆ சொல்லுங்க பிரவீன். ஆ.
செலவினம் மேற்கொள்வதற்கு தேவையானவை யாவை? விடை நிதி ஒதுக்கீடு மற்றும் தகுதியான அலுவலரின் ஒப்புதலாணை.
ஆ சொல்லுங்க. எங்கேயுமே சம்லாம் கிடையாதுங்களே. 2 இயர்ஸ்க்குள்ள நம்ம எப்பனாலும் வாங்கி வச்சுக்கலாம்னு தான் சொன்னாங்க.
தன் விருப்ப ஓய்வுக்கான ஓய்வூதியம் தொடர்பான விதியினை குறிப்பிடுக. விடை
ம்.
ஓய்வூதிய விதி 42.
ஆனா அப்படிலாம் கிடையாதுங்களே. நம்ம 2 இயர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ண உடனே தான் நமக்கு அது வாங்குறது. அதுக்கப்புறம் தான் நம்ம அப்ளை பண்ணணுமே. அதுக்குள்ள அவங்க அவங்க தான் நம்ம இது பண்ணணும்.
புது பணிகள் என்பது நடப்பாண்டு வரவு செலவு சட்டத்தில் நிதி ஒதுக்கமில்லை அல்லது ஒதுக்கப்பட்ட நிதிக்கு மேல் செலவினமும் பொதுக்குழு முடிவின் பேரில் மேற்கொள்ளும் புதிய பணிகளுக்கான செலவினமும். துணை மானிய கோரிக்கை எதனை குறிக்கின்றது? விடை பட்ஜெட் நிதி ஒதுக்கத்திற்கு மேலாக சட்டப்பேரவையில் கோரும் கூடுதல் மானியம்.
ஆனா வந்து ஆன்லைன்ல தான் பண்ணாங்க, அமௌண்ட் பே பண்ணாங்க. ஆமா, கான்வகேஷன் ஆன்லைன் தான் நம்ம 10 இயர்ஸ்ல அப்ளை பண்ண முடியும். கான்வகேஷன் இங்க வாங்கிக்கலாம்.
ஆயுள் சான்று எத்தனை வருடங்களுக்கு ஒரு முறை தர வேண்டும்? விடை ஒரு வருடத்திற்கு ஒரு முறை.
எம்பில அவங்க பண்ணியே 5 வருஷம் ஆயிடுச்சு, வரல. நம்ம யோசிக்க முடியாது, டிலே தானே எல்லாமே.
பத்தி 128 வரவு செலவு நூலின்படி
வாங்கிட்டு அப்புறமா தான் அப்ளை பண்ணணும்.
யார் தத்தம் துறை கணக்குகளை கருவூல கணக்குடன் ஒத்திசைவு செய்ய வேண்டும்? விடை பணப்பட்டுவாடா செய்பவர்.
தேவல பிஎஸ்சி பிஎடே போதும் நமக்கு இப்போ. அதுக்கப்புறம் நம்ம
ஏற்கப்பட்ட நிதியிலிருந்து வாக்களிக்கப்பட்ட நிதிக்கு மறு நிதி ஒதுக்கம் எப்பொழுது அனுமதிக்கலாம்?
எது வேணாலும் வாங்கிக்குவாங்க.
விடை
ஆ, ஆமா, அப்ளை பண்ணிடுங்க நீங்க.
ஏற்பளிக்கப்பட்ட நிதியிலிருந்து வாக்களிக்கப்பட்ட நிதிக்கு மறு நிதி ஒதுக்கம் எச்சூழலிலும் அனுமதிக்கக்கூடாது.
நம்ம ஃப்ரீ ஆயிடலாம். எதுக்கு கடைசி டைம்ல இது பண்ணிட்டு. ஆ.
இப்ப அதுல ஒண்ணுமே ப்ராசஸ் கிடையாதுங்க. நீங்க அமௌண்ட்ட தூக்கி ஸ்கூல்ல குடுத்துட்டா ஸ்கூல்ல.
நிர்வாக ஒப்புதல் வழங்குவது. விடை பயனாளி துறை, யூசர் டிபார்ட்மெண்ட். அரசு வருவாய் திருப்பலாணை கோர வேண்டிய படிவம். விடை படிவம் 62.
கிளாஸ் டீச்சர்
வைப்புகளின் மெய்மைக்கான எழுத்து மூலச்சான்று அறிவிப்பு யாரால் கொடுக்கப்பட வேண்டும்? விடை நிர்வாக அலுவலர்.
நீங்க ஸ்கூல் இன்சார்ஜா இருக்கீங்க.
துறை தலைவருக்கு நிரந்தர முன்பணம் ஒப்பளிக்கும் அதிகாரம். விடை கவர்மெண்ட், அரசு. ஒரு மாதத்தில் 2 முறைக்கு மேலான நிரந்தர முன்பணம் ஈடு செய்ய அனுமதிக்கப்பட்ட சில துறைகள். விடை உயர்நீதிமன்றம், மாநில ஆளுநர் இல்ல செலவினம், மாவட்ட நீதிமன்றங்கள் போன்றவை.
எடுத்த உடனே எல்லாரோட எக்ஸ்பென்ஸும் கேட்டுட்டு இருக்க கூடாது. எல்லாமே அப்டியே ஈஸியா கொண்டுட்டு வந்துருவாங்க.
பின்வருவனவற்றுள் தகுதியான நிகர பணிக்காலம் கணக்கிட எது எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது? விடை பாய் சர்வீஸ், அதாவது முதிரா பருவ பணி, அதுதான் நமக்கு கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க.
எல்லாத்துக்கும் சொல்லி குடுத்துருங்க. தெரியல அப்டின்னாலுமே சொல்லி குடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு போயிருங்க. அவங்க அவங்க கிளாஸ்
அலுவலர் ஒருவர் 25 ஆண்டுகள் முடித்து சுய விருப்ப ஓய்வில் சென்றால் இவருக்கு பணிக்காலத்திற்கு எத்தனை வருடங்கள் கூட்டலாம்?
வைஸா.
விடை 5 ஆண்டுகள்.
இல்ல, நீங்க டேட்டாலா கலெக்ட் பண்ணாதீங்க. கிளாஸ் டீச்சர் அந்த டேட்டா மட்டுமே.
பணிக்கொடை வழங்குவதற்கு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஊதியம்.
அது கூட உங்களுக்கு எல்லாமே
விடை அடிப்படை ஊதியம் மற்றும் அகவிலைப்படி, basic salary and dearness allowance.
இல்ல, அவங்க
ஒருவர் பெறும் ஓய்வூதியமானது எந்த வயதை அடைந்தவுடன் 50% உயர்த்தி வழங்கப்படும்? விடை 95 முதல் 99 வயது.
எங்க ஸ்கூல்லலாம் கம்யூனிட்டியே பாக்க மாட்டோம்.
ஓய்வூதியத்தை தொகுத்து பெறுதல் என்றால் என்ன? விடை ஓய்வு பெறுபவர் ஓய்வூதியத்தில் 1/3 பங்கு ஒட்டுமொத்த தொகையாக பெறுதல். கருவூல அலுவலர் மாநில கணக்காயருக்கு இணங்கிய கணக்குகள் அனுப்ப வேண்டிய கால அளவு. விடை ஒவ்வொரு மாதமும்.
யாரு ஸ்டாஃப் பேசுறாங்க?
மறு ஒதுக்கீடு என்பது ஒரு அலகிலிருந்து மற்றொரு அலகிற்கு நிதி மாற்றம் செய்தல்.
சொல்றீங்களா?
கருவூல அலுவலர் தன் விருப்பப்படி அரசு துறைக்கு பணம் கொடுப்பு செய்யலாம். விடை ஒப்பளிக்கப்பட்ட ஆணையின் பேரிலும் விதிகளின்படியும்.
அவங்க ஒர்க் அவங்களுக்கு பண்ணா போதும்.
பேரிடர் காலங்களில் மாவட்ட ஆட்சியருக்கு அனுமதிக்கப்பட்ட தொகை. விடை ரூபாய் 20 லட்சம் வரை.
இல்ல, இங்க வந்து கேஸ்ட்
முதற்பொருள் செலவினம் என்பது? விடை புதிய அல்லது கூடுதல் சொத்து உருவாக்க மேற்கொள்ளப்படும் செலவினம். ஓய்வூதியம் குறைக்க ஆணையை பிறப்பிக்கும் முன்னர் எவற்றை யாரை கலந்தாலோசனை செய்ய வேண்டும்? விடை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம்.
நான் உடனே சொல்லிட்டேன், நான் சிஇஓ ஆஃபீஸ்லேயே சிஇஓ சாரே சொன்னாரு, எங்களுக்குலாம் நீ பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது, உன் வேலையை கரெக்டாக
பணிக்கால ஒழுங்கு நடவடிக்கையில் தவறுகள் நிரூபிக்கப்பட்டிருப்பின்? விடை தகுதியான அலுவலர் ஓய்வூதியம் குறைக்கலாம் அல்லது முழுவதுமாக நிறுத்தலாம்.
நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்தா போதும். நான் அவங்ககிட்ட சடனாவே சொல்லிட்டேன்.
ஏற்றுக்கொள்ளப்பட்ட செலவினம். விடை சட்டமன்ற வாக்கெடுப்பிற்கு சமர்ப்பிக்கப்படாத செலவினம். நிதி மசோதா என்பது என்ன? விடை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யும் நிதி மசோதா.
ஆக்சுவலி
விருப்ப ஓய்வில் செல்பவருக்கு அனுமதிக்கப்படுகின்ற வெயிட்டேஜ். விடை அதிகபட்சமாக 5 வருடம்.
எங்க சார், இவங்க சார் ஒர்க் பண்ற சார் ஒர்க் பண்ற சர்டிஃபிகேட் ஷெட்யூல் காஸ்ட் சார் தான் வந்து.
சார்நிலை அலுவலர்கள் தன்னை தவறாக வழிநடத்திவிட்டதாக உயர் அலுவலர் கூறுவது? விடை ஏற்க முடியாது.
அந்த யாரும் அவரும் ஷெட்யூல் காஸ்ட்னு பார்க்க மாட்டாங்க அவங்க.
அயற்பணியில் உயர் ஊதியம் பெறுபவருக்கு எவ்வாறு ஓய்வு பயன் கணக்கிடப்படும்? விடை தாய்த்துறையில் பெற்று இருக்கக்கூடிய ஊதியம் அடிப்படையில். காணாமல் போனவரை இறந்தவராக அறிவிக்க வேண்டியவர் யார்? விடை சம்பந்தப்பட்ட நீதிமன்றம்.
ஸ்டாஃபோட
மகன் குடும்ப ஓய்வூதியம் பெறும் கால அளவு? விடை 25 வயது முடியும் வரை.
இல்ல, காலேஜ்ல நான் ஒரு 2 இயர்ஸ் ஒர்க் பண்ணும்போது நான் வந்து கேஸ்ட் கேட்டகரிலாம் பார்க்க முடியாது. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அதுல இருக்காங்க.
ஒப்புதல் வழங்கப்பட்ட ஓராண்டுக்குள் அலுவலகத் தலைவர் உரிமை கோராத நிலுவைத் தொகைக்கு யாருடைய ஆணை தேவை? விடை அடுத்த உயர் அலுவலர் 3 ஆண்டு வரைக்கும்.
இது மட்டும் தான் இருக்கேன்.
3 மாதம் கடந்து சமர்ப்பிக்கும் பயணப்பட்டியல் என்ன? விடை நிராகரிக்கப்பட வேண்டும்.
என்னால ஏத்துக்க முடியாது, அவ்வளோதான்.
அது வரைக்கும் பேசலாம், அவ்வளோதான்.
3 மாதம் கடந்து ஆனால் ஒரு வருடத்திற்குள் சமர்ப்பிக்கப்படும் மருத்துவ செலவு ஈட்டுப்பட்டியல் 15% கழிக்கப்பட வேண்டும்.
ஆமா, வேல
10/3/2020 அன்று காலை 6 மணிக்கு ஒரு அரசு ஊழியர் இறந்தால் ஊதியம் எந்த நாள் வரை வழங்க வேண்டும்? விடை 10/3/2020.
அப்புறமா தான் புரிஞ்சுது. அதுல நம்ம இன்வால்வே ஆயிருக்க மாட்டோம். ஆனாலும் நம்ம பண்ண மாரியே.
நிதிக்கழிவு என்பது என்ன? விடை அரசு ஊழியரின் சம்பளத்திலிருந்து பிடித்தம் செய்யப்படுவது.
ரொம்ப நீங்க இது சொன்னதுக்கு அப்புறம் நான் எல்லாமே
கருவூல பணம் பெறும் பதிவேடு கீழ்கண்டவற்றுள் எது? விடை TNTC 70.
ஆனா ஃப்ரீயா இருங்க. அந்த கேஷ்
முழு ஓய்வூதியம் பெற நிகர தகுதியான பணிக்காலம் என்ன? விடை 30 ஆண்டுகள்.
கேஷுவலா இருங்க.
இருப்பு மற்றும் ஓய்வு பணிக்கொடை ஒப்பளிக்க குறைந்தபட்சம் எத்தனை ஆண்டு பணி தேவை? விடை 5 வருடங்கள். ஊதிய உயர்வு பட்டியல் எந்த படிவத்தில் தயாரிக்கப்படும்? விடை 49. லீகல் டெண்டர் என்பது? விடை எளிதில் பணமாக மாற்றக்கூடிய சில்லறை ரொக்கம்.
அதா அந்த மாரி எல்லாமே.
நிலையான முன்பணம் என்பது அலுவலகத் தலைவருக்கு மேற்கொள்ள வழங்கப்படும் தொகையாகும். விடை எதிர்பாரா சில்லறை செலவினம்.
வந்து மூணு ஸ்டாஃப் லேடிஸ் ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்க மூணு பேருமே வந்து ஒருத்தவங்க
பணி ஓய்விற்கு பின்னர் ஈராண்டிற்குள் வணிக மற்றும் தனியார் தொழிலில் ஈடுபட
எங்க வீட்டுக்காரர் இருக்காங்க.
ஆணை வேண்டும். விடை கவர்மெண்ட், அரசினுடைய ஆணை வேண்டும்.
மைனாரிட்டியா இருந்தா
ஒப்பந்ததாரர் செலுத்த வேண்டிய வைப்புத்தொகை? விடை முன் வைப்புத்தொகை எனப்படும். ஒரு அரசு ஊழியருக்கு பிறப்பு மாதம் வருடம் தெரிந்து பிறந்த தேதி தெரியாவிடில் எது பிறந்த தேதி என கொல்லப்படும் கேட்டிருக்காங்க. இது முக்கியமான வினாதான். விடை மாதத்தின் 16ஆம் தேதி. மாதத்தின் 16ஆம் தேதி. 80 வயது முடித்தவருக்கு உயர்த்தப்படும் ஓய்வூதிய அளவு? விடை அடிப்படை ஓய்வூதியத்தில் 20%.
அப்ப வந்து பாத்தா அந்த சைடு பாத்தா ஃபுல்லா பீசி கொஞ்சம்
ஈடுபடிகளில் எது ஓய்வூதியத்திற்கு சேரும்?
நீங்க எப்டி சிஸ்டர் பண்ணுவீங்க?
இந்த காம்பன்சேட்டரி அலோன்சஸில் வந்து கீழே கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா ஈட்டுப்படிகள் சேராது. அது வந்து ஷல் not count. அனைவருக்கும் நன்றி.